இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. G T Holidays, South India's number one travel brand.
Sivaraj medical colleges Siddha, homeopathy, இயற்கை மற்றும் யோகா மருத்துவ படிப்பிற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது. தொடர்புக்கு nine eight four two seven two one five double zero.
தர்மம் என்றும் எங்களோடு வந்தே மாதரம்.
தற்பொழுது நான்கு மொழிகளில் தாய் மண்ணே பாடலை வாசன் டிஜிட்ஸ் யூடியூப் சேனலில் பார்த்து மகிழுங்கள்.
இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
இந்நிலையில அதிமுகவுடைய ஐடி விங்குடைய மண்டல செயலாளர் திரு கோவை சத்யன் நம்மோடு இருக்க இணைப்புல இருக்கார். வணக்கம் திரு சத்யன், இணைப்புல வந்த மிக்க நன்றி.
வணக்கம் சார். அதிமுக செய்தி தொடர்பாளர்.
எஸ் பாஸ், எல்லா எல்லா பொறுப்பும் உங்களுக்கே, எல்லா நிறைய வளர்ச்சிகளும் உங்களுக்கே.
ம்
இப்போ வந்து உங்களுடைய பேரோடு அடங்கி இருக்கக்கூடிய, உங்களுடைய அடையாளமாக இருக்கக்கூடிய, உங்களுடைய ஊராக இருக்கக்கூடிய கோவையில பாஜகவுடைய ஹெவி வெயிட்டை இறக்கியிருக்கிறாங்க.
சொல்லுங்க சார். ம்
அவங்களுடைய கட்சியுடைய மாநில தலைவர் இறக்கியிருக்கிறாங்க.
ம்
அவர் அந்த மண்டலத்தை சேர்ந்தவர், அந்த சமுதாயத்தை, பெரும்பான்மை சமுதாயத்தை சேர்ந்தவர்.
ம் ம்
இன்னைக்கு வந்து ரொம்ப வைப்ரண்டா டாக்ல இருக்கக்கூடிய ஒரு தலைவர்.
ம்
அவர் இறங்கி போட்டியிடக்கூடியது உங்களுடைய வெற்றி வாய்ப்புக்கு என்ன சேலஞ்ச் இருக்கு?
ம் இங்க அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக இறக்கி இருக்கிற சிங்கை ராமச்சந்திரன் நூறு சதவிகிதம் வெற்றி. மண்ணின் மைந்தர் மட்டும் இல்ல, அரசியல் பாரம்பரியம் மட்டுமல்ல, இங்க இருக்கிற ஒரு ஒரு தொகுதியிலையும் அவருடைய பிரயோஜனம் என்பது கடந்த ஒரு பதினைந்து ஆண்டுகளாக இருக்கு சார். ஒரு விஷயம் சார், லாஸ்ட் மூணு அசம்பிளி எலெக்ஷன்ல two thousand eleven, sixteen, twenty one almost பத்து கான்ஸ்டுவன்சி சார் அஇஅதிமுக கோவை மண்டலத்துல. போன தடவை ஒரே ஒன்று மட்டும் கூட்டணி கொடுத்துருக்கோம், இன்னொன்று மட்டும் திமுக போச்சு. இவ்வளவுதான் சார். கிரவுண்ட் ரியாலிட்டி பாத்தீங்கன்னாக்கா, கிரவுண்ட் ஸ்ட்ரென்த் அதிமுகவின் அசைக்க முடியாத கோட்டை கோயம்புத்தூர். அந்த கோட்டையில அவர் ஹெவி வெயிட்டை இறக்குறாருங்கிறது ஒரு சலசலப்புக்காக இருக்குமே ஒழிய மற்றபடி அது வந்து மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தி ஜெயிப்பார் அப்படிங்கிறதுக்கெல்லாம் வாய்ப்புகள் வந்து கிடையாது சார்.
இப்போ வந்து உங்களுடைய மூன்று அணிகள் போட்டிடுறதுனால அதிமுகவுக்கு ஒரு பலம் தான், பாஜகவுக்கு ஒரு பலம் தான். அதெல்லாம் அவங்க அவங்களுடைய கோட்டை தான், ரெண்டுமே மறுக்க இருக்கல, ரெண்டு பேருக்குமே ஸ்ட்ராங்கான ஹோல்டு தான். அங்க அதிமுக இல்லை என்றோ பாஜக இல்லை என்றோ சொல்லிட முடியாது. திமுக கம்பேரிட்டிவா கொஞ்சம் பலவீனமா இருக்குன்னு பார்க்கலாம். ஆனா ஆன்டி இன்கம்பன்சி ஓட்டுகள் வந்து திமுகவுக்கு எதிரான வாக்குகள் ரெண்டா பிரியும் போது அது உங்க ரெண்டு பேருடைய வெற்றி வாய்ப்புக்கும் சேலஞ்சா மாறாதா?
சார், இது வந்து பாஜகவின் கோட்டை அப்படின்னு சொல்றதுக்கான வாய்ப்புகளே இல்லை சார். சார், ஒரு பதினோரு தொகுதி கோவை கோவை சுற்றி இருக்கிற பதினோரு தொகுதியில பத்து தொகுதி கோயம்புத்தூர் இது வந்து அஇஅதிமுகவோடது. இங்க இருக்கிற ஒரே ஒரு கூட்டணி சார்பாக கொடுத்து அதிமுக உழைப்புல உழைப்புல தான் வெற்றி பெற வச்சோம் மரியாதைக்குரிய வானதி அவர்களை. இங்க இருக்கிற ஓட் பேங்க் அப்படிங்கிறது பாஜகவுக்கு அதை வந்து ஒரு கோட்டைன்னு சொல்லும் அளவுக்கு இருக்காங்கிறது எனக்கு தெரியல சார். இப்ப கோயம்புத்தூர்ல ஒரு தொகுதியில மூன்று லட்சம் வாக்காளர்னா அதுல ஆல்மோஸ்ட் செவன்டி பர்சன்ட்ல இருந்து செவன்டி எயிட்டி பர்சன்ட் வரைக்கும் A I A D M K two lakh voters sir. அந்த மாதிரி எந்த கான்ஸ்டுவன்சியுமே பாஜகனால காமிக்க முடியும்னு எனக்கு தெரியல சார். இப்ப இருக்கக்கூடிய மேற்கு வானதி அவர்கள் இருக்கக்கூடிய மேற்கு தொகுதியில கூட ரெண்டு லட்சத்தி எண்பதாயிரம் ஓட்டர்ஸ்ல ஆல்மோஸ்ட் ரெண்டு நாற்பது வந்து two leaves voters sir, two leaves oil leaves sir.
Kovai தெற்குல சொல்றீங்க.
ஆமா, அதனால இங்க களம் வந்து இது வந்து அஇஅதிமுக கோட்டை சார்.
அங்க வந்து
இதுல யோசிக்கிறதுக்கு எதுவும் இல்லை. அதுவும் இல்லாம மண்ணின் மைந்தர் சிங்கை ராமச்சந்திரன் இதே பிஎஸ்ஜி கல்லூரியில படிச்சு ஐஐஎம்ல படிச்சு அவரோட அப்பா இங்க ஒரு தொகுதியோட எம்எல்ஏ இருந்திருக்காரு. அரசியல் சர்க்கிள் மட்டும் இல்ல, மக்கள் மத்தியிலையும் அவருக்கு ஒரு செல்வாக்கு இருக்கு.
அதே பிஎஸ்சி கல்லூரியில் படிச்சவர் தான் திரு அண்ணாமலை கூட, if I'm not wrong.
அதே ஐஐஎம் தான், ஐஐஎம் அகமதாபாத் ராமச்சந்திரன், அவர் ஐஐஎம் லக்னோ.
அதான் ரெண்டு பேரும் அதே பிஎஸ்சி அதே ஐஐஎம்.
அதனால அதான். ஆனா இவர் இங்கே மண்ணின் மைந்தர் சார் சிங்கையை பொறுத்த வரைக்கும். மரியாதைக்குரிய அண்ணாமலை வந்து பக்கத்துல அப்படியே கரூர் வரைக்கும் போகணும் சார். இங்கிருந்து ஒரு நூறு கிலோமீட்டர் போகணும் சார்.
அவ அவரே வெளியூர்காரரா?
ஆமா சார், கோயம்புத்தூரை பொறுத்த வரைக்கும் மரியாதைக்குரிய அண்ணாமலையே வந்து வெளியூர்காரர் தான் சார்.
பல்லடமே அவுட்டர்னு சொல்லிடுவீங்களோ?
சார் பல்லடமே பிரிச்சாச்சு சார்.
அதுவே அவுட்டர் தான், அதெல்லாம் வெளியூர்.
மாநகர கோவை மாநகராட்சி இருந்து பல்லடமே பிரிச்சிட்டாங்க.
சூலூர் கணபதி கணபதி தவிர மற்ற எதுவுமே வந்து உள்ளூர் கிடையாதுன்றீங்க போல தெரியுதே.
அதனால கரூர் நூறு கிலோமீட்டர் தள்ளி தான் இருப்பாரு சார். கோவை கோவை மண்ணின் மக்களோட கலாச்சாரம் ஒண்ணு இருக்குல்ல சார். மண்ணின் மைந்தன் அவங்க யாரை ஏற்பாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா சிங்கை ராமச்சந்திரன் அவர் தான் சார் மண்ணின் மைந்தர். வேற யாரும் அவங்களுக்கு யோசனையே போகாது சார்.
ஸோ ஏற்கனவே வந்து அதிமுக வென்றதோ பாஜக வென்றதோ சட்டமன்றத்துக்கு வென்றதோ மக்களவைக்கு வென்றதோ எல்லாமே அதிமுகவுடைய தயவுல வென்றதுதான்.
நூறு சதவீதம் பண்றேன் சார், அதுல டவுட்டே வேண்டாம்.
இன்னும் ஒரே ஒரு கேள்வி மட்டும் நான் உங்கள்கிட்ட வைக்க விரும்புறேன். நீலகிரி தொகுதி, நீங்க சொன்ன அந்த மண்ணின் மைந்தர் கணக்குப்படி பாத்தீங்கன்னா ரெண்டு பேருமே மண்ணின் மைந்தர்கள் இல்லை, இல்லை ரெண்டு பேருமே வெளியூர்காரங்க தான்.
ம் ம்
பட் உங்களுடைய கொங்கு மண்டலத்தை உள்ளடக்கியதும் கூட.
இல்லையே சார், அவினாசி வந்து அவினாசி நீலகிரி தொகுதி தான் சார்.
அதுதான் சார், உங்க மண்டம் கொங்கு மண்டலம் சேர்க்க மாட்டீங்களா நீங்க?
இல்லையே சார், அவினாசி நீலகிரி தொகுதியா மாதிரி ஆல்மோஸ்ட் ஆச்சு சார். எட்டு பத்து வருஷம் ஆகும்
அதை தான் சார் சொல்றேன், உங்க கொங்கு மண்டலத்துல சேர்க்க மாட்டீங்களா? கோயம்புத்தூர்ல சேர்க்க மாட்டீங்க, சரி, கொங்கு மண்டலத்தையே சேர்க்க மாட்டீங்களா? அதை
சார். மண்டலம்ங்கிற நீங்க உங்க கணக்குல வேற சார்.
என் கணக்குல நாமக்கல் கரூர் வரைக்கும் வந்துடும்.
திருப்பூர் வரைக்கும் கூட கொங்கு மண்டலம் இல்ல.
ஓகே, அதை விட்டுருங்க, அது நம்ம அந்த பிரச்சனை வேண்டியதில்லை.
ஆமா, நீங்க நாமக்கல் வரைக்கும் போலாம், மண்டலமா நாமக்கல் வரைக்கும் போலாம்.
ஆமா, அந்த பிரச்சனை இல்லை. ஆமா, என்னுடைய கேள்வி என்னன்னா, நீலகிரி மக்களவை தொகுதியில திமுகல இருந்து திரு ஆ ராசா போட்டியிடுகிறார், பாஜக இருந்து திரு எல் முருகன் போட்டியிடுகிறார்.
ம் ம்
உங்களுடைய கணக்குல ரெண்டு பேருமே வெளியூர்காரங்க கணக்குல வச்சுக்க நீங்க.
ம் ம் ம்
அப்ப அங்க உள்ள உங்களுக்கான வெற்றி வாய்ப்புகள் என்னவா இருக்கு? அங்க ஏற்கனவே கடுமையான ஃபைட்டை கொடுத்து திருமதி வானதி சீனிவாசன் அவர்கள் சொன்னது போல பாஜகவுக்கு எம்பியே கொடுத்த தொகுதி.
சார். ஒரு எம்பி கான்ஸ்டிடுவன்சி மீண்டும் எம்பியா வந்த வரலாறு, அப்ப எத்தனை நபர்கள் அந்த மாதிரி வரலாறு படைத்தாங்கன்னு சொல்லி தமிழக அரசியல் வரலாற்றுல ரொம்ப கம்மி தான் சார். அது அந்த அளவுக்கு கெப்பாசிட்டி பொருந்தக்கூடிய ஆட்கள் வந்து ராஜா கிட்ட கிடையாது சார். இப்போ highest level of anti incumbency D M K மட்டும் இல்லை, ஏ ராஜா மேலே இருக்கு. தேயிலை தோட்ட பிரச்சனையில இருந்து ஆரம்பிச்சு அந்த தொகுதிக்கு எதுவுமே செய்யல அப்படிங்கிற வெறுப்பு மக்கள்கிட்ட நிறைய இருக்கு. பாஜகவை பொறுத்த வரைக்கும் என்ன கேள்வி வரும்னா, இணையமைச்சரா இருந்து மரியாதைக்குரிய முருகன் இந்த தொகுதிக்கு என்ன பண்ணாரு? இப்ப இணையமைச்சரா இருக்கிறத ரிசைன் பண்ணிட்டு ராஜ்யசபா எம்பி ரிசைன் பண்ணிட்டு வந்து இப்ப என்ன பண்ண போறாரு ஜெயிச்சு? அடிப்படை கேள்வி இல்லை சார். இணையமைச்சரா இருந்தாரு, என்ன பண்ணாரு? சரி, இப்ப ராஜ்யசபா எம்பி ரிசைன் பண்ணிட்டு வந்து என்ன பண்ண போறாரு? ஒரு மண்ணின் மைந்தன்ங்கிற ரெண்டாவது நேரேட்டிவா வச்சா கூட முதல் நேரேட்டிவ் இந்த இருக்கிற ரெண்டு பேரும் என்ன பண்ணாங்க தொகுதிக்கு, நீலகிரிக்கு என்ன முனைப்புகள் எடுத்தாங்க, என்ன முன்னேற்பாடுகள் எடுத்தாங்க? இப்ப கூட ஒரு போராட்டம் நடக்கும்போது அவினாசியில கூட தேயிலை தோட்டத்தை பத்தி நம்ம பேசணும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுலயே எடப்பாடி அதை பத்தி ஒரு அறிக்கை கொடுத்தாரு. அண்ணன் தனபால் அவர் சொல்லிதான் அந்த அறிக்கை வெளியே வந்துச்சு. தேயிலை தோட்டத்துல வந்து தனியாருக்கு தரை வார்க்கும் முயற்சியை தடுத்து நிறுத்தணும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுலயே முதல் அறிக்கையா வந்துச்சு. அங்க இருக்கிற மக்களுக்கு வந்து ஒரு பரிச்சயம் இருக்குல்ல, நம்மளோட பிரச்சனைக்கு போது யார் குரல் கொடுக்குறாங்க?
என்னுடைய லாஸ்ட் கொஸ்டின் திரு என்னுடைய லாஸ்ட் கொஸ்டின் திரு கோவை சத்யன். இப்ப பாத்தீங்கன்னா திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி வந்து ஏற்கனவே இருந்த இடத்துல அப்படியே வலுவா இருக்குது. பாஜக கூட்டணி வந்து பாமக, திரு டிடிவி, திரு ஓபிஎஸ், வாசன் அப்படின்னு அவங்க வந்து கம்பேரிட்டிவ்லி ஒரு ஸ்ட்ராங்கான அலைன்ஸ் வச்சிருக்காங்க. உங்கள்கிட்ட வந்து தேமுதிக, புதிய தமிழகம், எஸ்டிபிஐ சொல்லிக்கலாம். அப்ப கூட்டணி ஒரு பெர்செப்ஷன் மைண்ட்ல, பப்ளிக் மைண்ட்ல உள்ள இந்த ஜெயிக்கிற கட்சி ஓட்டு போறது, வலுவான கூட்டணி, இப்படி ஒரு மைண்ட்ல ஒரு பெர்செப்ஷன் நெரேட்டிவ் ஒன்று செட் ஆகும்ல, அந்த அடிப்படையில நீங்க கொஞ்சம் பின்தங்கி இருக்கிறோம் இந்த காம்படிஷன்ல.
அது அது வந்து நீங்க சொல்றது swing voters sir, core vote பேங்கை தவிர்த்து நீங்க சொல்றது அந்த ஸ்விங் ஓட்டர்ஸ், மதில் மேல் பூனைன்னு சொல்லுவோம்ல நம்ம தேர்தல் நேரத்துல கூட்டணி பலமை பார்த்து நம்ம இப்படி போலாமா வெற்றி வாய்ப்பு.
ம் ம் ம்
ஆனா அந்த ஸ்விங் ஓட்டர்ஸோட செயல்பாடு இந்த தடவை கூட வைக்கிற நரேட்டிவ்ல அடிபட்டு போகும் சார்.
ம்
தேர்தல் அறிக்கையாகட்டும் நரேட்டிவ்ல கண்டிப்பா அடிபட்டு போகும்.
ம்
அந்த ஸ்விங் ஓட்டர்ஸ் நம்ம நினைக்கிற மாதிரி அந்த பலம் வாய்ந்த கூட்டணியின் பெர்செப்ஷன் வந்து திமுக கிடையாது சார்.
ம்
ஃபேக்ட் ஆஃப் the matter என்னன்னா, பதினோரு பேரை திருப்பி நாமினேட் பண்ற அதே இடத்துல நாமினேட் பண்றது வந்து திமுகவோட பலவீனம். ஏன்னா திமுகலயே நாங்க வந்து போட்டியிடுறோம்னு கேட்கறதுக்கு அங்க ஆள் இல்லை உள்ள, அந்த அளவுக்கு கான்பிடன்ஸ் இல்லை.
ம் ம்
அதனாலதான் தமிழச்சிக்கே திருப்பி தென் சென்னை
அப்படி இல்லாம தான் பதினோரு கேண்டிடேட் புது பாட்டு, அதனால தான் பதினோரு பேர் புதுசாக போட்டாங்களா என்ன
ஆமா சார், மெஜாரிட்டி கேண்டிடேட் திரும்பி வந்த காரணம் வந்து டேக்கர்ஸ் கிடையாது. இங்க சவுத் சென்னை ஆகட்டும், நார்த் சென்னை ஆகட்டும், சென்ட்ரல் சென்னை சென்ட்ரல் சென்னை அவர் மாறனோட மணி அண்ட் மசில் பவர். மற்றபடி அவங்க ரீ சாய்ஸ் கொடுத்த எல்லாருக்குமே வந்து வேற டேக்கர்ஸ் இல்லை அவங்க கட்சியிலேயே. இதுதான் உண்மை நிலவரம்.
சார்? அப்படி டேக்கர்ஸ் இல்லாமலாம் சார் பதினோரு பேர் புது கேண்டிடேட் போட்டாங்க.
கூட்டணி அங்க டேக்கர்ஸ் கிடையாது.
திமுகல பதினோரு பேர் புது கேண்டிடேட் போட்டிருக்காங்க அவங்களுடைய இருபத்தோரு பேர்ல.
நாங்க முப்பத்தி ரெண்டு பேர்ல அதிமுக ரெண்டே ரெண்டு பேர் தான் சார் நோன் பேசஸ்.
இல்ல அதையே அப்படி மாத்தி சொல்லலாம்ல. அதான் அப்படியே அந்த அந்த நீங்க திமுக மேல வைக்கக்கூடிய அந்த புகார் அப்படியே உங்களுக்கு பொருந்தலாம்ல. ஏடிஎம்கேல வந்து போட்டி போடுறதுக்கு எல்லாரும் தயங்குறாங்க, கூட்டணி இல்ல, முன்ன மாதிரி இல்ல, வெற்றி வாய்ப்பு கம்மி, அதனால போட்டி போடலாம். உங்களுடைய ஹெவி வெயிட், இப்ப பிஜேபி வந்து தன்னுடைய ஹெவி வெயிட்டை இறக்குது, அந்த மாதிரி வந்து அதிமுக தன்னுடைய ஹெவி வெயிட்டை இறக்கல, ஏன்னா முக்கியமான பிரமுகர்லாம் தயங்குறாங்க, அப்படி பார்க்கலாம்ல.
அதை வேற மாதிரி பார்க்கலாம் பாண்டே சார். எப்படின்னா, சாமானியனும் அரியணை ஏறலாம், உழைப்பே உயர்வு தரும் என்கின்ற ஜனநாயகம் இருக்கிற கட்சி அதிமுக. அப்படிதான் அம்மா இதை வளர்த்திருக்காங்க இந்த கட்சியை. உண்மையா இந்த கட்சிக்கு உழைச்சதுன்னா தலைமை பார்த்து அவங்களுக்கு உரிய அங்கீகாரம் கொடுக்கும். அதனோட முதல் வெளிப்பாடு தான் அம்மா வழியில் எடப்பாடியார் தான் இப்ப பேச்சு ஓடிட்டு இருக்கு. ஒரு ஒன்றிய செயலாளராகட்டும் இல்ல ஏதோ ஒரு சார்பணியில மாவட்ட செயலாளராகட்டும் அவருக்கு இந்த வாய்ப்பு வருதுங்கிறது வந்து அவரோட உழைப்பான அங்கீகாரம். ரெண்டாவது, நீங்க சொன்னீங்க ஹெவி வெயிட் இறக்குறாங்கன்னு பிஜேபில இருந்து. அப்போ அதை எப்படி பார்க்கணும்னா, ஒரு கவர்னர் ரிசைன் பண்ண வச்சு, ஒரு ராஜ்யசபா எம்பி ரிசைன் பண்ண வச்சு, ஒரு சிட்டிங் எம்எல்ஏ ரிசைன் பண்ண வச்சு ஒரு களம் காணணும்னா அதை ஹெவி வெயிட்னு பார்க்கணுமா, இல்ல இந்த அளவுக்கு நிர்பந்தத்துக்கு தள்ளப்பட்டிருக்கு பாஜக, அவங்கள்ட்ட வேற ஆள் இல்லைன்னு பார்க்கணும்?
ஒரே நாணயத்துக்கு இரண்டு பக்கங்கள், உங்களுக்கு எப்படி விருப்பமோ அப்படி பார்க்கலாம். வந்து திமுகல வந்து டேக்கர்ஸே இல்லைன்னு சொல்லிடுவீங்க, ஆனா அதிமுக என்னாச்சுன்னு கேட்டா சாமானியர்களுக்கும் வாய்ப்பு கொடுக்குற கட்சின்னு சொல்லுவீங்க. எங்கள்கிட்ட வந்து நல்ல ஹெவி வெயிட்லாம் நீங்க சட்டமன்றத்துல வந்து ஏங்க ஹெவி வெயிட் எடுத்தா நீங்க வேற சொல்லுவீங்க. பட் வந்து மக்களவையில் வந்து பாஜக
பார்ட்டி பார்ட்டி கலாச்சாரம்னு ஒண்ணு இருக்குல்ல பாண்டே சார், அதை வச்சுதானே நான் சொல்றேன். நான் வந்து பாராளுமன்ற தொகுதியில ஜெயிச்சேன், பேக் டு பேக் ஜெயிச்சோம் எண்ணிக்கை ரொம்ப கம்மின்னு நான் வந்து டேட்டா பாயிண்ட்ஸோட தானே சொல்றேன். அப்போ ஐந்து ஆண்டுகள் இன்னும் எதுவுமே பண்ணாம திமுக சாதனை சொல்ல முடியாதவங்களே வந்து திரும்பி வராங்கன்னா
இல்ல உங்களுக்கு இந்த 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 பத்தாண்டுகள்ல எதுவுமே மாறணும்னு நினைக்கிறீங்களா? மத்திய பாஜக ஆட்சியுடைய செல்வாக்கு, மாநில தலைவர் அண்ணாமலை அவர்களுடைய வளர்ச்சி, இதெல்லாம் வந்து எந்த விதமான இன்ஃபுளுன்ஸும் பண்ணல நீங்க நினைக்கிறீங்களா?
சார், நான் ஒரு விஷயம் நான் ஒத்துப்பேன் சார். பாஜக இருக்கு தமிழ்நாட்டுல. தமிழ்நாட்டுல எங்க இருக்குன்னா ஊடகத்துல இருக்கு. ஊடகத்துல நல்ல சத்தமா இருக்கு. It is called noise. Awareness கூட சொல்ல மாட்டேன், it is called noise. ஊடகத்துல இருக்கும் சத்தத்தினால ஓட்டு விழுதான் சார். மக்கள் மனசுல இருக்கிறதுக்கு தான் ஓட்டு விழுகும். அதிமுக மக்கள் மனசுல இருக்கு, அதுதான் நடக்கும். நிதர்சனம் இதான்.
சார் சொல்றதா இருந்தா கூட நீங்க சொல்றதா இருந்தா கூட வந்து ஊடகம்னு சொல்லாம நீங்க சமூக வலைதளம் கூட சொல்லலாம் சார்.
கட்டமைப்புல
நீங்க எந்த ஊடகத்துல மெயின் ஸ்ட்ரீம் ஊடகம்னு சொல்லக்கூடிய சோ கால்டு மெயின் ஸ்ட்ரீம் ஊடகத்துல
சமூக வலைதளம் கூட ஒரு வகை ஊடகம் தானே சார். அதே இப்ப முன்னணி ஊடகத்துக்கு போட்டியா வந்திருக்கிறது தானே சார்.
இல்ல இல்ல அது ஓகே. இல்ல இல்ல மெயின் ஸ்ட்ரீம் ஊடகத்துல எந்த ஊடகத்துல வந்து பிஜேபி சப்போர்ட் பண்றாங்க நான் பார்க்காம விட்டேன்னா கவனிச்சுக்கிறதுக்காக கேக்குறேன்.
சார் நான் சொன்னது நாய்ஸ் சார்.
நீங்க என்ன சொல்றீங்க, நீங்க ப்ளூரல்ல என்ன சொல்றீங்க நான் புரிஞ்சுக்கிட்டேன்.
சப்போர்ட்டுன்னு நான் என்னைக்குமே ஊடகத்தோட நடுநிலையை பற்றி நான் வந்து விமர்ச ஊடகத்தோட நடுநிலையை பற்றி நான் விமர்சனம் இப்போதைக்கு வைக்கல சார். நான் சொல்றது ஊடகத்தில் இருக்கும் நாய்ஸ். திடீர்னு வரும் audio tape one two three four, audio tape one two three, அதன் தொடர்ச்சியாக நடவடிக்கை இருக்காது. ஒரு குற்றச்சாட்டு வரும், அதன் தொடர்ச்சியாக லாஜிக்கல் கன்க்ளூஷன் இருக்காது. மக்களோட பிரச்சனை என்ன வராது. மேகதாதுக்கு பாஜக நிலைப்பாடு என்ன வராது. திமுக ஏன் எதிர்க்கல மேகதாதுல வராது சார். இந்த மாதிரி தமிழ்நாடு தமிழ் மக்கள் பிரச்சனை போது செலக்டிவா தான் இருக்கும்.
மேக மேகதாட்டு மேகதாட்டு அணையில மேகதாட்டு அணையில கர்நாடகா பாஜகவுடைய தேர்தல் பொறுப்பாளராக கடந்த முறை இருந்தபோது அதை தேர்தல் அறிக்கையில வெளியே வரவிடாம தடுத்தவர் திரு அண்ணாமலை. காங்கிரஸ் திமுக கூட்டணியுடைய தேர்தல் அறிக்கையில அது இருந்தது. இதுதான் பாஜக நிலைப்பாடு. For your information.
Sir, நீங்க டுவெண்ட்டி ஒன் அசம்பிளி சொல்றீங்க சார். இப்ப பிரசன்ட்ல காவிரி தேர்தல் ஆணையத்தோட வரையறைக்குள்ளாத ஒரு விஷயத்த டிஸ்கஷன் பாயிண்டா எடுத்துட்டு போறது மட்டுமல்ல, அங்கே ஒன்பதாயிரம் கோடி ஒதுக்குனது மூணு லொகேஷன் தேர்வு செய்யப்பட்டாகிவிட்டதுங்கிற தொடர்ச்சியாக நகரக்கூடிய விஷயங்களுக்கு எந்த அளவுக்கு எதிர்வினை?
இதெல்லாம் அங்க இருக்கக்கூடிய காங்கிரஸ் அரசு செய்கிறது, இங்க இருக்கக்கூடிய திமுக அரசு பதில் சொல்ல வேண்டியது. பாஜக அதற்கு வந்து அந்த ப்ரப்போசலே இல்லாம தேர்தல் அறிக்கையில பார்த்துக்கிட்டது உங்க கவனத்துக்காக.
பாண்டே சார், சார் ஒரு விஷயம் சார், பாண்டே சார், நான் தமிழக என்னோட வரையறை தமிழகம் தமிழகத்துக்கு மட்டும் பேசுறேன் சார். நூத்தி இருபத்தி ஐந்து ஆண்டு சட்ட போராட்டத்தை ஜெயிச்சு கொடுத்துருக்கோம். அது வந்து நம்ம தமிழக மக்களோட உரிமை. நீரின்றி அமையாத உலகம்னு சொல்ல தமிழக மக்களோட உரிமை. இந்த உரிமைக்காக இருபத்தி ஒன்பதாம் தேதி பிப்ரவரி இருபத்தி ஒன்பதாம் தேதி டெல்டா மாவட்டத்துல ஒரு மாநாடு மாதிரி போராட்டம் நடத்துறாரு எடப்பாடியார். ஊடகத்துல மட்டுமே எதிர்கட்சி அதிமுக செயல்படல அப்படின்னு ஒரு விமர்சனம் வைக்கும் பொழுது அதைத்தான் ஊடகத்தில் நாய்சன் குறிப்பிடுறேன். களத்துல எதிர்ஒலிக்குதான்னா இல்ல, கிரவுண்ட் ரியாலிட்டி பேசுறேன் சார்.
ரொம்ப
ஃபீல்டுல களத்துல என்ன நடக்குதுன்னு பேசுறேன்.
ரொம்ப நன்றி திரு சத்யன், இணைப்புல வந்து உங்க கருத்தை மிக விரிவாக பேச நன்றி. உங்கள் நல்ல நோக்கங்கள் நிறைவேற வாழ்த்து.
வாய்ப்பு வாய்ப்புக்கு நன்றி sir.
Yeah, thank you much, thank you much.
நன்றி.
Thiru Kovai Sathyan அவர்கள் அதிமுகவுடைய செய்தி தொடர்பாளர். அவர் வந்து ஐடி விங்கில் ரொம்ப ஸ்ட்ராங்கான பொசிஷன் வந்து பண்ணி அந்த கட்சியை வந்து அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போனதில் ரொம்ப முக்கியமான பங்களிப்பு தவிர அந்த IT wing பகுதியில் ரொம்ப நம்பிக்கையோடு இருக்கிறார். கொங்கு மண்டலத்தில் பாஜக கோட்டைன்னு சொல்வதற்கே வாய்ப்பு கிடையாது. கொங்கு மண்டலம் என்பது அதிமுகவுடைய கோட்டை. அங்கு கூட்டணி கட்சியில சேர்ந்த யாராவது வெற்றி பெற்றிருந்தாங்க அப்படின்னா மக்களவைத் தேர்தல் இதுக்கு முன்னாடியோ மாநிலங்களவை தேர்தல் சட்டமன்ற தேர்தலுக்கு முன்னாடியோன்னு அதெல்லாம் பாஜகவுக்கு கிடைச்ச வெற்றி கிடையாது, அதிமுகவுக்கு கிடைத்த வெற்றி அப்படிங்கிறத சொல்றாரு. அது வந்து எங்களுடைய கோட்டை யாரும் மாற்ற முடியாது. அது நீலகிரிலையும் சரி தான். ரெண்டு ஆன்டி இன்கம்பன்சி இருக்குது. பா ஒரு பாஜகவுக்கு அகில இந்திய அளவில் ஒரு ஆன்டி இன்கம்பன்சி இருக்குது, திமுகவுக்கு மாநில அளவில் ஒரு ஆன்டி இன்கம்பன்சி இருக்குது. ரெண்டுமே எங்களுக்கு தான் கெயின் வந்து சேரப்போகுது அப்படின்னு சொல்றாங்க. அதிமுக வந்து டெல்டா பகுதி உள்பட எல்லா இடத்துலையுமே ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கு. இங்கதான் வாய்ப்புகள் அதிகமாக கிடைக்குது. புதிய முகங்கள்லாம் நம்பிக்கையோடு வரக்கூடிய இடமாக நாங்க வந்து அதிமுக வச்சிருக்கிறோம், நம்பிக்கையோடு வச்சிருக்காங்க. திமுகல முக்கியமான பொறுமைகள் போட்டி போடுறதுக்கே தயங்குறாங்க. அந்த மாதிரி வந்து அப்படிதான் அங்க கட்சி இருக்குது. ஆனா எங்க ஊர்ல எங்க கட்சியில நாங்க வந்து புது முகங்களுக்கு வாய்ப்பு கொடுத்துருக்கோம். அதனால தான் முப்பத்தி மூணு இடங்களை நாங்க வந்து போட்டி போடுறோம் அப்படின்னு திரு கோவை சத்யன் ரொம்ப நம்பிக்கையாக சொல்லியிருக்காரு. பாஜக தன்னுடைய வேட்பாளர் பட்டியலை வெளியிட்டிருக்கிறது. தமிழகத்தை பொறுத்தளவுக்கு தமிழகத்துல ஒன்பது கேண்டிடேட்டுடைய என்ன திரு எஸ் ஆர் சேகர் சொல்றது நவரத்னங்களை வெளியிட்டிருக்கிறது. அதுல டாக்டர் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் தென் சென்னையில போட்டியிடுறாரு. திரு வினோஜ் பி செல்வம் அவர்கள் மத்திய சென்னையில போட்டியிடுகிறாரு. திரு ஏ சி சண்முகம் அவர்கள் வேலூரில் போட்டியிடுகிறார். திரு சி நரசிம்மன் அவர்கள் கிருஷ்ணகிரியில் போட்டியிடுகிறார். திரு எல் முருகன் மத்திய அமைச்சர் நீலகிரியில் போட்டியிடுகிறார். திரு அண்ணாமலை பாஜகவுடைய மாநில தலைவர் கோவையில் களமிறங்குகிறார். திரு டி ஆர் பாரிவேந்தர் அவர் வந்து பெரம்பலூர்ல போட்டியிடுகிறார். பாஜகவுடைய கூட்டணி கட்சி ஐஜேகே இந்திய ஜனநாயக கட்சி சார்பாக. திரு நயினார் நாகேந்திரன் அவர்கள் பாஜகவுடைய சட்டமன்ற குழு தலைவர், அவர் வந்து திருநெல்வேலி தொகுதியிலிருந்து போட்டியிடுகிறார். அதே போல முன்னாள் மத்திய அமைச்சர் திரு பொன் ராதாகிருஷ்ணன் அவர்கள் அவர் கன்னியாகுமரி தொகுதியிலிருந்து போட்டியிடுகிறார். பாஜக முதல் கட்ட வேட்பாளர் பட்டியலேயே வந்து ஒரு நல்ல ஸ்கோர் பண்ணியிருக்குன்னு சொல்லணும். ஒரு கட்சிக்காரங்களை பொறுத்த அளவுக்கு ஒரு நம்பிக்கை தரக்கூடிய ஒரு வாய்ப்பா இருக்குது. ஒரு நல்ல காம்படிஷன் கொடுத்துருவாங்க. நம்ம ஏற்கனவே சொன்னது போல அவங்க வந்து அநேகமாக முதலிடம் அல்லது இரண்டாவது இடத்தை பெறக்கூடிய அளவுக்கு வந்து ஒரு ஹெவி வெயிட் கொடுக்குறாங்க. நல்ல போட்டி கொடுப்பாங்க. அவங்க வந்து சாதாரணமாக நமக்கு வந்து போட்டியில வர முடியாதுங்க, ஏடிஎம்கே டிஎம்கேலாம் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்குங்க, நம்மெல்லாம் அங்கே வந்து ஒன்றும் சீன்லேயே இல்லைங்க அப்படிங்கிற மாதிரி இல்லாம நம்ம ஒரு கடுமையான போட்டியை கொடுப்போம், நம்ம வந்து ஒரு பெரிய அளவுக்கு முயற்சியை பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி அவங்க வந்து களமிறங்கி இருக்கிறாங்க. அதை நம்ம கண்கூடா பார்க்க முடியுது. அந்த இடத்துல வந்து அவங்க ஒரு ஸ்ட்ராங்கான கண்டஸ்டன்ட் ஒரு காம்படிஷன் கொடுக்கணும் அப்படிங்கிற முடிவுல பாஜக இருக்கிற பார்க்கிறோம். இதுக்கு அடுத்தமாக இன்னும் அவங்களுக்கு வந்து இருபத்தி நாலு பாஜகவுடைய தாமரை சின்னத்துக்கான கேண்டிடேட்ஸ் வந்து இருபத்தி நாலு பேருடைய பேர் அங்கே வர வேண்டியிருக்குது. அதை வந்து அவங்க எப்போ வெளியிடுறாங்கன்னு பார்க்கணும். பாஜகவுடைய மாநில தலைவர் இன்னைக்கு டெல்லி செல்றதுக்கு முன்னாடி சொல்லியிருந்தாரு, எந்த நேரத்திலையும் எங்களுடைய வேட்பாளர் பட்டியல் வெளியிடலாம், எந்த நேரத்திலையும் எங்களுடைய வேட்பாளர் பட்டியல் வரும்னு சொல்லியிருந்தாரு. அதே போல டெல்லி அவங்க போய் ரீச் ஆகிறதுக்கு உள்ளேயே வந்து அவங்களுடைய வேட்பாளர் பட்டியல் வந்துருச்சு. அடுத்தடுத்த கட்டமாக இன்னும் வேட்பாளர் பட்டியலாம் இன்னைக்கு வெளியிடுறாங்களா நாளைக்கு ஹார்ட்லி நாளைக்குள்ள வெளியிட்டாங்க. என்ன ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி மக்களவைத் தேர்தலுக்கான வாக்குப்பதிவு நடக்க இருக்கிறது. அப்ப அதுக்குள்ள வந்து இன்னைக்கெல்லாம் எண்ணி பார்த்தா வந்து ஒரு இருபத்தி எட்டு நாட்கள், ஏப்ரல் பதினேழாம் தேதி மாலை ஐந்து மணியோட வாக்கு சேகரிப்புக்கு வந்து கெடு முடிவடைகிறது. ஸோ வந்து ஒரு இருபத்தி ஏழு இருபத்தி எட்டு நாள் தான், ஒரு மாதம் கூட இல்லாத நிலைமை தான் இருக்கு. ஒட்டுமொத்த இந்தியாவில் ஒன்பது கட்டம் ஏழு கட்டங்களாக மக்களவைத் தேர்தல் நடக்கக்கூடிய இடத்துல முதல் கட்டமாகவே தமிழகத்துல வந்து இந்த வாக்குப்பதிவு நடக்க இருக்கிறது. அப்போ வந்து ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி வெள்ளிக்கிழமை காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும், காலையில ஏழு மணிலேருந்து சாயந்தரம் ஆறு மணி வரைக்கும் வாக்குப்பதிவு நடக்க இருக்கிறது. ஸோ அந்த இடத்துல மக்கள் பெருமளவுல வந்து வாக்களிக்கணும் அப்படிங்கிறது தனிப்பட்ட முறையில் நான் பாண்டேவாகவும் எங்களுடைய Chanakyaa சேனல் சார்பாகவும் எங்களுடைய வேண்டுகோளை வைக்கிறேன். நம்ம வந்து வாக்குப்பதிவு செய்தால் மட்டும்தான் நீங்கள் நினைக்கக்கூடிய விஷயங்கள் நடக்குமே தவிர வாக்குப்பதிவு செய்யாமல் உட்கார்ந்து மோட்டோலையை பார்த்துட்டு இருந்து தத்துவம் பேசிட்டு இருந்தா வந்து எந்த விஷயம் நடக்காதுன்னு நம்ம புரிஞ்சுக்கிறோம். அப்ப சராசரியாக தமிழ்நாட்டில் எழுபது சதவீதம் வாக்குகள் வந்து பதிவாகி கொண்டிருக்கிறது. அதை எண்பது சதவீதமா புஷ் பண்றதுக்கு தேர்தல் ஆணையம் கடுமையான முயற்சி எடுக்கிறது. நாமும் அதற்கு உறுதுணையாக நிற்கிறோம். நம்ம வந்து ஒரு கடுமையான முயற்சி எடுத்து நம்ம இளைஞர்கள் மத்தியில, முதல் முறை வாக்காளர் மத்தியில, முதிய முதியோர்கள் மத்தியில, மாற்றுத்திறனாளிகள் மத்தியில, கிராமம் நகரம், படித்தவர்கள் படிக்காதவர்கள் எல்லா தரப்புல இருந்து ஒரு கடுமையான வந்து ஒரு ஒரு தன்னெழுச்சியோடு வந்து வாக்கு செலுத்த வந்தால்தான் உண்மையான ஜனநாயகங்கிறது நம்ம சாத்தியப்படும். நம்ம பார்ப்போம், ஒரு மக்களவை தொகுதியில சராசரியாக பன்னிரெண்டு லட்சம் வாக்குகள் வந்து இருக்கிற நம்ம பார்க்கலாம். அந்த பன்னெண்டு லட்சம் வாக்குகள்ல போலிங் ஆறதே ஒரு ஒன்பது லட்சம் வாக்கு, ஒரு எட்டு லட்சம் வாக்கு தான் வரும் அப்படிங்கிறது என்ன. அப்ப அந்த இடத்துல வந்து ஒரு நாலு லட்சம் வாக்கு வாங்கினவங்க, அஞ்சு லட்சம் வாக்கு வாங்கினவங்க ஜெயிச்சிருவாங்க கணக்கு போகும். ஸோ வந்து ஒரு பன்னெண்டு லட்சம் வாக்குகள் இருக்கக்கூடிய இடத்துல ஒரு ஐந்து லட்சம் வாக்குகள் மட்டுமே பெறக்கூடியவர் வந்து வெற்றி பெற்றுவார் அப்படின்னு சொன்னா அது வந்து ஒரு சரியான ஜனநாயகமா இருக்குமா அப்படிங்கிற ஒரு கேள்வி. அதனால எவ்வளவு முடியுமோ அவ்வளவு அதிகமான வாக்குகள் செலுத்த வேண்டிய கடமை நமக்கு எல்லாருக்குமே இருக்குன்னு பாக்குறோம். முதல் ஆளாக காலையில முதல் இடத்துல போய் நம்ம போய் வாக்குகளை செலுத்தணும். நம்ம வந்து சாயந்தரம் வெயில் தாழ போகலாம், ஒரே சம்மர், ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி பயங்கர வெயில் இருக்கு, ஏப்ரல் மாசம் மாதிரியா இருக்கு, மே மாசம் மாதிரி இருக்கு அப்படின்லாம் உட்காந்து தத்துவம் பேசாம இப்பயே நான் போய் வாக்களிச்சோம்னா காலைல ஏழு மணிக்கே முதல்ல போய் கியூல நின்று ஒரு எழுச்சியோட போய் நின்று வாக்களித்தார்கள்னா நிறைய விஷயங்கள் சாத்தியமாங்கிற பாக்குறோம். பாஜக தன்னுடைய வேட்பாளர் பட்டியலை வெளியிட்டிருக்கிறது. ஒன்பது பேர் கொண்ட பட்டியலை வெளியிட்டிருக்கிறது. ஒன்பது பேர்ல வந்து ஏழு பேர் பாஜகவுடைய சொந்த கட்சியை சேர்ந்தவர்கள், இரண்டு பேர் வந்து பாஜகவுல இருந்து தோழமை இயக்கத்திலிருந்து வந்து அங்க போட்டியிடக்கூடியவர்கள். ஸோ இந்த ஏழு பேர் பிளஸ் ரெண்டு பேருடைய வெற்றி வாய்ப்புகள் எப்படி இருக்குங்கிறத நம்ம பார்த்தோம். அது வந்து ஒரு ரொம்ப பாசிட்டிவான விஷயமா கட்சிக்காரங்க திருமதி வானதி சீனிவாசனோ, திரு எஸ் ஆர் சேகரோ, திரு அஸ்வத்தாமனோ அவரெல்லாம் ரொம்ப பாசிட்டிவா இருக்கிற பாக்குறோம். பாஜக சார்பா அவங்க வந்து அவங்க எல்லாம் ரொம்ப கான்பிடண்டா இருக்கிற பாக்குறோம். அதிமுக சார்பா திரு கோவை சத்யன் பேசும்போது அவரும் வந்து அதே கான்பிடன்ஸ் வெளிப்படுத்துறாரு. கொங்கு மண்டலம் எங்களுடைய கோட்டை அப்படிங்கிற நீங்க பாருங்க, ரெண்டு விதமான ஆன்டி இன்கம்பன்சி இருக்குது, அது வந்து எங்களுக்கு தான் ஒரு பெரிய அட்வான்டேஜா வந்து நிற்கும் அப்படிங்கிற சொல்றாரு. ஸோ இது வந்து ரொம்ப வித்தியாசமான ஒரு களமாக இருக்கு நம்ம பார்க்கிறோம். வந்து ஒரு பெருமளவுல நம்பிக்கையோட எல்லா கட்சியும் இருக்கிற பார்க்கிறோம். திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தலைவர் தமிழக முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்கள் சொல்லியிருக்காரு, எல்லா தொகுதியிலுமே நாம தான் போட்டியிடறதா நினைச்சிருக்கணும். நம்ம வந்து எந்த தொகுதியிலையாவது நம்ம கடந்த முறை பத்தொன்பதுல இருபத்தி ஒண்ணுலயே வாங்கின வாக்கு குறைஞ்சா அதுக்கு வந்து மாவட்ட அமைச்சர்களும் மாவட்ட செயலாளர்களும் தான் பொறுப்பு. அவங்கள வந்து நான் வந்து கடுமையா விசாரிப்பேன். நம்ம வந்து ஜூன் நாலாம் தேதி நம்ம வந்து வெற்றியோட என்னை வந்து பாருங்க அப்படின்னு அவர் வந்து சொல்றாரு. திரு அண்ணாமலை அவர்கள் வந்து அவரே அடிக்கடி சொன்னது போல வெறி பிடித்தது போல கடுமையாக உழைத்து இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளுக்கும் மக்களை நேரடியாக சந்தித்து என் மண் என் மக்கள் யாத்திரை நடத்தி அவர் வந்து அங்க ஒரு பெரிய அளவுக்கு வந்து ஒரு செல்வாக்க கட்சிக்கு வந்து வளர்த்திருக்கிறாரு. அண்ட் பாஜகவுடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுடைய பத்தாண்டு ஆட்சி காலத்துல வந்து மக்களுடைய பயனாளிகள் வந்து நிறைய பேர் வந்து திரு அஸ்வத்தாமன் அவர்கள் குறிப்பிட்டது போல ஒவ்வொரு வீட்லையும் ஒவ்வொரு குடிமகனும் ஒவ்வொரு தனிநபரும் கூட பயனாளிகள் தான் அப்படிங்கிற அளவுக்கு வந்து பாஜகவுடைய திட்டம் திட்டங்கள் அங்க வந்து வந்தது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஸோ அவங்க வந்து அந்த வாய்ப்பை நம்ம பார்க்கணும். ஓகே, ஸோ வந்து பாஜகவுடைய மாநில தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் தற்போது டெல்லியில அகில இந்திய தலைவர் திரு நே ஜே பி நட்டா அவர்களோடு பேசிட்டு இருக்கிறாரு. ஒரு மிச்சம் இருக்கக்கூடிய சீட்டுகளையும் இப்பயே வந்து வெளியிடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. நம்ம வந்து இப்ப ஒன்பது தொகுதிகளுக்கான வாய் வேட்பாளர்கள் நம்ம அறிவிச்சிருக்கிறாங்க. ஏழு தொகுதிகளுக்கான வேட்பாளர் பாஜகவுடைய சொந்த கட்சியை சேர்ந்தவங்க. அப்போ வந்து மிச்சம் இருக்கக்கூடிய இருபத்தி நான்கு வேட்பாளர்கள் நம்ம வந்து ஒட்டுமொத்தமாக இருபத்தி நான்கு தொகுதியில பாஜக போட்டியிடும். பாஜகவுடைய தாமரை சின்னம் போட்டிட்டு பார்க்கிறோம். நான்கு தொகுதிகள் கூட்டணிக்கு, இருபது தொகுதிகள் பாஜகவுக்குன்னு. இதுல பாஜகவுடைய இருபதுல ஏழு வெளியாயிருச்சு, இன்னும் பதிமூணு வெளியாக வேண்டியிருக்குது. கூட்டணி கட்சியில நாலுல ரெண்டு வெளியாயிருச்சு, இன்னும் ரெண்டு வெளியாக வேண்டியிருக்குது. அதையும் சேர்த்து இன்னைக்கு வந்து வெளியிட போறாங்க. பாஜகவுடைய மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் நாம தற்போது பேசிக் கொண்டிருக்கக்கூடிய தருணத்துல அவர் டெல்லியில அகில இந்திய தலைவர் திரு ஜே பி நட்டாவோட ஆலோசனை இறங்கி இருக்கிறார். மிச்சம் மிச்சம் இருக்கக்கூடிய கேண்டிடேட்ஸ் எல்லாமே ஃபைனலைஸ் பண்றதுக்கான கூட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. திரு ஜே பி நட்டா அகில இந்திய தலைவர் பாஜக, திரு அண்ணாமலை மாநில தலைவர் பாஜக, அவங்க ரெண்டு பேருமே ஆலோசனை ஈடுபட்டிருக்காங்க. பாக்குறோம் நம்ம எந்த மாதிரி வந்து முடிவுகள் வந்து எப்போதைக்கு அடுத்தடுத்த கேண்டிடேட் லிஸ்ட் வரப்போங்க நம்ம பார்த்துருக்கிறோம். நம்ம அநேகமாக எல்லா கட்சிகளுமே தங்களுடைய கூட்டணியை உறுதி செய்து, தங்களுடைய தொகுதிகளை இறுதி செய்து, தங்களுடைய வேட்பாளர்களை அறிவிக்கக்கூடிய நேரம் வந்து கொண்டிருக்கிறது. வேட்பாளர்கள் அறிவிக்கப்பட்டு கொண்டே இருக்கிறார்கள். மும்முனை போட்டி ரொம்ப ஸ்ட்ராங்கா வந்துகிட்டு இருக்கு. நம்ம தனி ஒரு நபராக திரு சீமான் அவர்களும் நாம் தமிழர் கட்சியும் போராடி கொண்டிருக்கிறது.
அவருக்கான சிம்பல் அது வந்து அநேகமாக கரும்பு விவசாய சின்னம் கிடைக்காதோ அப்படிங்கிற இடத்துல எந்த சின்னம் கிடைத்தாலும் நாங்கள் போட்டியிடுவோம், வெற்றி பெறுவோம் அப்படிங்கிற நம்பிக்கையில் இருக்கார். இருபது தொகுதியில ஆண்கள், இருபது தொகுதியில பெண்கள்னு புதுவை உள்ளிட்ட நாற்பது தொகுதியிலுமே அவங்க போட்டியிடுறாங்க. பாஜக இந்த முறை வந்து பார்த்து விட வேண்டும் என்று பெரிய கட்சியாக இது முதல் முறையாக அவர் கூட்டணியிலேயே அதிகமான தொகுதியில் வந்து முதல் முறையாக போட்டியிடுறாங்க. ஸோ ஒரு கூட்டணிக்கான தலைமை ஏற்கக்கூடிய இடத்துக்கு பாஜக நகர்ந்திருக்கிற பார்க்கிறோம். இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இவர்கள் பெறக்கூடிய வாக்கு ஒரு மிக முக்கிய திருப்புமுனை ஏற்படுத்துங்கிற பார்க்கிறோம். இன்னைக்கு பெறக்கூடிய வாக்கு ஒரு மிகப்பெரிய அடித்தளமாக அமையும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு. இன்னைக்கு அவர்கள் வந்து வெற்றி வாய்ப்புகளையும் பெற்றுவிட்டால், இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய அந்த ஒன்பது தொகுதியில நிறைய இடங்கள் கான்பிடண்டா இருக்குது. ரொம்ப வந்து அவங்களுக்கு வந்து ஒரு பெரிய வெற்றி வாய்ப்பை கொடுக்கும். அதை ஒன்னாவது இடம் அல்லது ரெண்டாவது இடம் அப்படிங்கிற மாதிரி வந்துருங்கிற மாதிரி நெருக்கி வந்துருங்கிற மாதிரியான ஒரு பிம்பம் வந்து அவங்க கட்சிக்காரங்கள் மத்தியில் இருக்குது. ஸோ இது வந்து எப்படி சீட்டா கன்வெர்ட் ஆகுங்கிற பார்க்கணும். அப்படி சீட்டா கன்வெர்ட் ஆச்சுன்னா அது வந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு ஒரு மிகப்பெரிய வெற்றி வாய்ப்பா திரும்பவும் அவர்கள் தலைமையிலே ஒரு கூட்டணிக்கான ஒரு வாய்ப்பாக அமையும் நம்ம பார்க்கிறோம். அடுத்தடுத்த நகர்வுகள், அடுத்தடுத்த வாய்ப்புகள், அடுத்தடுத்த முன்னேற்றங்கள். தமிழ்நாட்டில் மக்களவைத் தேர்தல் ரெண்டு ஏப்ரல் பதி பத்தொன்பதாம் தேதி வாக்குப்பதிவு நடக்கிற வரைக்கும் நம்ம விடாம, அதை தாண்டியுமே கூட ஜூன் நாலாம் தேதி வாக்கு எண்ணிக்கை வருகிற வரைக்கும் உங்களுடைய Chanakyaல அடுத்தடுத்து இது போல நிறைய லைவ்கள் மூலமாக, நேரலைகள் மூலமாக வரக்கூடிய டெவலப்மெண்ட் உங்க பார்வையில் வச்சுக்கிட்டே இருப்போம். இந்த நிகழ்ச்சியில கலந்து கொண்ட விருந்தினர்கள், பார்த்த நீங்கள் அத்தனை பேருக்குமே நன்றி. மீண்டும் இந்த நிகழ்ச்சி சந்திப்போம். அவர் நன்றி, வணக்கம்.